நெல்லை ஆட்சியர் அலுவலகத்தில் ஒருவர் தீக்குளித்திருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்க கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். அவர் எதற்காக தீக்குளிப்பில் ஈடுபட்டார்? தற்பொழுது அவர் எப்படி இருக்கிறார்? இதற்கான காரணம் என்னவாக சொல்லப்படுகிறது?
நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அமைந்திருக்கக்கூடிய தாமிரபரணி நதிக்கரை படுகையில இருந்து ஒரு நபர் வந்து உடலில் வந்து பெட்ரோல் ஊற்றி தீ குளித்தவாறே மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்குள்ள நுழைந்தார். இதை இவரை வந்து அப்பகுதியில் பாதுகாப்பு இருந்த காவல்துறையினர் வந்து உடனடியாக மீட்டு தீயை அணைத்து நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்காக சிகிச்சைக்காக அனுப்பி வைத்திருக்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையில சொத்து பிரச்சனை காரணமாக இந்த விவகாரம் வந்து நடந்ததாக தெரிய வருகிறது. ஏற்கனவே இவர் ஒரு ஒரு விவசாய நிலம் ஒன்றை விற்றுவிட்டு அந்த இடத்தை வந்து மீண்டும் திருப்பி கேட்டது பிரச்சனை செய்ததாகவும், அந்த பிரச்சனை தொடர்பாக இன்றைய தினம் மூன்றடைப்பு காவல் நிலையத்துல விசாரணைக்கு வர சொன்ன நிலையில தற்போது இந்த நபர் வந்து தீக்குளிப்பு சம்பவத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிய வருகிறது. அந்த தீக்குளிப்பு சம்பவத்தில் காயமடைந்த சங்கரசுப்பு, மூன்றடைப்பு பகுதியைச் சேர்ந்த சங்கரசுப்பு தற்போது நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை தீக்காய பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை நடந்து வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக பாளையங்கோட்டை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை ஏற்பட்டு விசாரணை வந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மூன்றடைப்பு காவல் நிலையத்தில் இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறையினர் வந்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட நிலையில அந்த ஒரு பெரும் பரபரப்பான காட்சி நிலவி வருகிறது. இந்த தீக்குளிப்பு சம்பவத்தில் ஈடுபட்ட நபரை வந்து தடுக்க சென்ற காவலர்கள் இருவருக்கும் ஒரு உதவி ஆய்வாளருக்கும் லேசான தீக்காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவருக்கும் வந்து முதலுதவி சிகிச்சை அளிக்கக்கூடிய பணியானது நடந்து வருகிறது.
முழு விவரங்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.